தங்கமயில் ஜுவல்லரி தனது இரு புதிய கிளைகளை சென்னை கௌரிவாக்கம் மற்றும் ஊரப்பாக்கத்தில் துவங்கி உள்ளது. தங்க நகை விற்பனையில் முன்னணி நிறுவனமாக விளங்கும் தங்கமயில் ஜுவல்லரி தமிழகம் முழுவதும் அறுபத்திரண்டு கிளைகளை துவக்கி வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றுள்ளது. அதில் ஒரு பகுதியாக தங்கமயில் நிறுவனம் சென்னையில் தனது அறுபத்திரண்டாவது மற்றும் அறுபத்து மூன்றாவது புதிய கிளைகளை சென்னை வேளச்சேரி நெடுஞ்சாலையில் உள்ள கௌரிவாக்கம் மற்றும் ஜிஎஸ்டி சாலையில் உள்ள ஊரப்பாக்கத்தில் துவங்கியுள்ளது. சென்னை கௌரிவாக்கத்தில் புதிதாக துவங்கப்பட்டுள்ள தங்கமயில் ஜுவல்லரியின் புதிய கிளையினை அதன் நிர்வாகிகள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் ஒன்றிணைந்து குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். திறப்பு விழா சலுகையாக ஒரு சவரன் தங்கம் வாங்கினால் மூவாயிரம் ரூபாய் தள்ளுபடி வழங்கப்படுவதாகவும், இதேபோன்று வெள்ளி மற்றும் வைர நகைகளுக்கு சிறப்பு தள்ளுபடிகள் உள்ளதாகவும், திறப்பு விழாவின் முக்கிய அம்சமாக தங்களின் நகைக்கடையில் பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டுள்ள பிரைடல் ஸ்டோர் அறிமுகப்படுத்தி உள்ளதாகவும், இதில் தங்க மாங்கல்யம் எனும் தனித்துவமான திருமணத்திற்கான பல்வேறு வகையிலான நகைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது எனவும், இதில் மணமக்களுக்கு ஏற்ற தங்க, வைர ஆபரணங்கள், வெள்ளி பொருட்கள் வாடிக்கையாளர்கள் சிறந்த விலைக்கு ஒரே இடத்தில் வாங்கி பயனடையலாம் எனவும், தங்கள் நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கு தரமான சேவைகளை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் நியாயமான விலையில் நகைகளை வழங்க வேண்டும் என்ற குறிக்கோளோடு செயல்பட்டு வருவதாக அதன் நிர்வாகிகள் திறப்பு விழா நிகழ்வின் போது தெரிவித்தனர்.
இன்றைக்கு தங்கமயில் ஜுவல்லரியோட அறுபத்தி மூணாவது ஷோரூம் சென்னையில் கௌரிவாக்கத்தில் நாம் திறந்திருக்கோம். பகவானுடைய ஆசீர்வாதத்தில், தங்கமயில் டீம் மெம்பருடைய முழு ஒத்துழைப்புனால, எல்லாருடைய ஆசீர்வாதத்தால் மிக சிறப்பான முறையில் இந்த ஷோரூம் இயங்கும் என்று நான் எதிர்பார்த்து எல்லாருடைய ஆதரவும் வேணும்னு கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய காலங்களில் அடுத்த ரெண்டு வருஷத்தில், அதாவது இருபத்தஞ்சி இருபத்தாறு, இருபத்தாறு இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு, இந்த மூணு வருடத்துக்குள்ளார சென்னையில் மினிமம் முப்பது ஷோரூம் ஓப்பன் பண்ணுறதுக்கு உண்டான பிளான்கள் பண்ணியிருக்கோம். இதில் மிகப்பெரிய வெற்றியாக நினைக்கிறது என்னன்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு, ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறோம்.
அதாவது வளர்ச்சி அப்படிங்கிறது தானும் வளர்ந்து தன்னை சார்ந்தவங்களையும் வளர்க்கறது தான் வளர்ச்சி. அதுக்கு வந்து மிகப்பெரிய லெவல்ல நம்மளுடைய குடும்பத்தார் அனைவரும் ஒத்துழைப்பு பண்றீங்க. மிக சிறப்பான முறையில் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்தனை பண்ணி வந்திருந்து ஆசீர்வாதம் பண்ண அனைவருக்கும், ஆதரவு கொடுக்க இருக்கின்ற கஸ்டமர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.